முதலாவதாக நாங்கள் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் குறித்து வெளியாகி இருக்கிற செய்திகள் பற்றி பார்க்கலாம். தமிழன் பத்திரிகை இந்த செய்தியினை இவ்வாறு கொண்டு வருகிறது. உள்ளூராட்சி தேர்தல் சட்டத்திருத்த ஏற்பாடுகள் உயர்நீதிமன்றத்தின் விசாரணை நிறைவு, ரகசிய தீர்ப்பு ஜனாதிபதி மற்றும் சபாநாயகருக்கு அனுப்பப்படும் என்பதான தகவலை தமிழன் பத்திரிகை இவ்வாறு கொண்டு வருகிறது. அரசாங்கத்தால் பார்லிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சிறப்பு ஏற்பாடுகள் சட்டமூலத்தில் சில பிரிவுகளை அரசியலமைப்புக்கு முரணானவை என அறிவிக்கப்பட வேண்டும் என்றும் அவை நிறைவேற்றப்பட வேண்டுமானால் பாராளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டு பின்னர் சர்வஜன வாக்கெடுப்பு மூலம் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றும் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் sri lanka முஸ்லிம் காங்கிரஸ் உட்பட நான்கு கட்சிகளினால் தாக்கல் செய்யப்பட்ட மனுக்களின் விசாரணை முடித்த உயர்நீதிமன்றம் தனது ரகசிய தீர்ப்பை ஜனாதிபதி மற்றும் சபாநாயகருக்கு அனுப்புவதாக நேற்று இவ்வாறு அறிவித்திருக்கிறது. இந்த மனுக்கள் நீதியரசர்கள் யசந்த் கோதாகுட, ஜனக் டி சில்வா மற்றும் அர்ஜுன் ஒபேசேகர் ஆகியோர் அடங்கிய அமர்வுகள் முன்னிலையில் இரண்டு நாட்கள் விசாரிக்கப்பட்டிருக்கின்றன. மனுதார தரப்பு வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்தில் தங்கள் வாதங்களை முன்வைத்த போது ஒத்திவைக்கப்பட்ட உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பாக இதுவரை ஏற்றுக்கொள்ளப்பட்ட வேட்புமனுக்களை ரத்து செய்து புதிய வேட்புமனுக்களை கோரும் நோக்கத்துடன் அரசாங்கம் இந்த சட்டமூலத்தை சமர்ப்பித்துள்ளதாக கூறினர். இதனால் தேர்தலுக்கு வேட்புமனு தாக்கல் செய்த வேட்பாளர்களுக்கு பெரும் அநீதி இழைக்கப்படும் என்று வழக்கறிஞர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். அதன்படி மசோதாவின் சில சரத்துக்கள் நிறைவேற்றப்பட வேண்டுமானால் அவை பாராளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மை வாக்களால் நிறைவேற்றப்பட்டு பின்னர் சர்வஜன வாக்கெடுப்பு மூலம் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று தீர்ப்பளிக்குமாறு வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்தை கோரியிருந்தார்கள். சட்டமாதிபர் சார்பில் ஆஜரான பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் நிர்மலன் விக்னேஸ்வரன் உள்ளூராட்சி தேர்தல் சட்டத்தில் உள்ள குறைபாடுகளை நிவர்த்தி செய்தல், புதிய வாக்காளர்களுக்கு வாய்ப்புகளை வழங்குதல் மற்றும் ஜனநாயக உரிமைகளை பாதுகாத்தல் ஆகியவையே மேற்படி முன்மொழியப்பட்ட சட்டமூலத்தில் நோக்கமாகும் என்றும் கூறியிருக்கிறார்கள். இந்த சட்டமூலத்தில் உள்ள சரத்துக்கள் எந்தவொரு அடிப்படையும் மனித உரிமைகளையும் மீறவில்லை என்றும் அதன்படி இதனை பாராளுமன்றத்தில் சாதாரண பெரும்பான்மை வாக்குகளால் நிறைவேற்ற முடியும் என்றும் பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் நிர்மலன் நீதிமன்றத்தில் தெரிவித்திருக்கிறார். அதன்படி மனுவின் விசாரணையை முடித்த உயர்நீதிமன்றம் பின்னர் மேற்கண்ட இந்த உத்தரவினை இவ்வாறு பிறப்பித்திருக்கிறது. அதாவது உள்ளூராட்சி தேர்தலில் சட்டத்திருத்த ஏற்பாடுகளை அரசாங்கம் செய்திருக்கிற நிலையில் அது தொடர்பான உயர்நீதிமன்றத்தின் விசாரணையும் நிறைவு பெற்று ரகசிய தீர்ப்பு இப்பொழுது ஜனாதிபதி மற்றும் சபாநாயகருக்கு அனுப்பப்படும் என்பதான தகவல்களை மையப்படுத்திய செய்தியாக இது வெளியாகி இருக்கிறது. இதே நேரத்தில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருக்கிற ஒரு தகவலும் தமிழன் பத்திரிகையில் இவ்வாறு வெளியாகி இருக்கிறது. அதாவது ஏப்ரலில் தேர்தல், அமைச்சர் பிமல் தகவல் என்பதாக உள்ளூராட்சி மன்ற தேர்தலை எதிர்வரும் ஏப்ரல் மாதத்தில் நடத்துவதற்கு அரசாங்கம் எதிர்பார்த்திருப்பதாகவும் ஏப்ரல் இரண்டாவது அல்லது நான்காவது வாரத்தில் தேர்தலை நடத்த தேர்தல்கள் ஆணைக்குழு நடவடிக்கை எடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இவ்வாறு யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் பொழுது கருத்து வெளிப்படுத்தியிருக்கிறார். உள்ளூராட்சி தேர்தலை நடத்துவதற்காக அது குறித்த சட்டத்தில் திருத்தங்களை மேற்கொள்ளும் சட்ட வரைவு அனைத்து கட்சிகளாலும் பாராளுமன்றத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிற நிலையில், அதாவது சமர்ப்பிக்கப்பட்டுள்ளிருக்கிற நிலையில், அத்தோடு உள்ளூராட்சி தேர்தல் திருத்த சட்டம் மூலத்தை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட ஆட்சேபனை குறித்த விசாரணைகளும் நிறைவடைந்திருக்கின்றன. அதற்கமைய இந்த வழக்கின் தீர்ப்பு சபாநாயகருக்கு நேரடியாக அறிவிக்கப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் இலங்கையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் நடத்தப்படவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெறவிருந்த தேர்தல்கள் பொருளாதார நெருக்கடி காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கு ஒத்திவைக்கப்பட்டன. அண்மையில் நடைபெற்ற ஜனாதிபதி மற்றும் பாராளுமன்ற தேர்தலில் பெற்ற வெற்றியை தொடர்ந்து இந்த ஆண்டு ஏப்ரல் மாதத்துக்கு முன்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் நடத்தப்படும் என்ற நிலைப்பாட்டினை அரசாங்கம் கொண்டிருக்கிறது என்ற தகவலை இவ்வாறு பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டு பேசியிருக்கிறார்.